Simma raasi நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சனி ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்காரே சார், எங்களுக்கு கெடுதல் தானே சார் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவர் இப்போ நல்லது பண்ணுவார். இந்த கெடுதல் தான் உங்களுக்கு நல்லதாக மாறும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு சாதகமாக இருந்தாலும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக தடுமாற்றத்தை மாதம் முழுவதும் சுக்கிரன் ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்கள் விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மாத பிற்பகுதியில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகளில் கோபத்தை குறைப்பது நல்லது. மாத பிற்பகுதியில் 28ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார், சூரியனும் சாதகமாக இருக்கார். ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். ஜூலை 16க்கு மேலே சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எதிரி நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி 11ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 13ஆம் தேதி மாலை 7 மணி முதல் 14, 15ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும், ஈவன் நைட்டு ஒரு 11 மணி வரைக்குமே அதை நீங்கள் அதை வச்சு நல்ல நேரம் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 15ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே 20ஆம் தேதி தான் மறுபடியும் அந்த நாள் துவங்கிறது உங்களுக்கு நல்ல நேரம். 20, 21, 22, 23, 24, 25, 25ஆம் தேதி விடியற்காலை காலை 7 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். மனசுல கவலையையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் குடும்பத்தில் சஞ்சலத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ஜூலை 15ஆம் தேதி இரவு 11 மணி 58 நிமிடம் முதல் ஜூலை 18ஆம் தேதி விடியற்காலை 3 மணி 39 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். 15ஆம் தேதி ராத்திரி 11:58 PMலேருந்து, அதாவது நடு ராத்திரின்னு வச்சுக்கோங்களேன், 15ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 18ஆம் தேதி விடியற்காலை 3 மணி 39 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் 16, 17 ஆகிய நாட்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏற்கனவே பிரச்சனையில் அஷ்டம சனி இருக்குது. இது வார்த்தைகளினால் குழப்பத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் அன்வான்ட் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த ஜூலை மாதத்தில் குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும், உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் எரிஞ்சு விழுவீங்க. உங்ககிட்ட வேலை பண்ணக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ், அவங்கக்கிட்ட கார் டிரைவர், இவங்ககிட்டலாம் எரிஞ்சு விழுவீங்க. அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் சக பணியாளர்களின் சிறிய தவறை கூட பூதாகாரமாக்கி அவர்களுக்கு வன்மத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. யாருக்கிட்டையும் எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. It is not the right time to take revenge or it is not the right time. அவங்க பேரில் இருக்கிற தப்பை வெளியில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நான் அவங்க தப்பை கூட தட்டி கேட்காமீங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு சொல்லி, இந்த மாதிரி நீ தப்பு பண்ணியிருக்க, இது நியாயமா அப்படிங்கிறதான் பேசணுமே தவிர, நீ இப்படி பண்ணிட்ட உடனே நான் மேலே சொல்லி வேலையை தூக்க போகிறேன் அப்படின்லாம் மிரட்டினீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட உடல் ரீதியான சங்கடங்களுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க தொழில்துறையினர், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், தசமஸ்தானத்தில் சுக்கிரன் தசமஸ்தானாதிபதி. ஆக்சுவலாக உங்களுக்கு இவர் யோகாதிபதி தான். ஆனாலுமே அவர் 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலே உங்களுடைய தொழில் ரீதியான தடுமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும். வேலை இல்லை சார், நான் ஆல்ரெடி வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படின்னா இப்பொழுது வேலை வாய்ப்பில் அமரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இடமாற்றத்தின் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார், வேற ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போவீங்க. சொந்த வீடு வாங்குறதுக்கு இப்போ நேரம் இல்லை சார். இப்போ ஆக்சுவலாக வாங்கியிருந்தீங்கன்னா பண கஷ்டம் வரும். இப்போ போய் வாங்குறது it is not the right time. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில், வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும் அல்லது அலைச்சல் ஏற்படும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் கடுமையான உழைப்பு இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற வருமானம் இருக்குமான்னு கேட்டால் இல்லை. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் தான் ஜாஸ்தி இருக்குது. கடன் வாங்கி தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. காரணம், இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் இருக்கார். அவர் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ஜூலை மாதத்தில் இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நார்மலாக படித்தா நீங்கள் ஒரு 90 மார்க் வாங்குவீங்கன்னா இப்போ 200 மார்க்குக்கு படித்தா மட்டும்தான் அந்த 90 மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை. இதுக்கு காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் கஷ்டம் கிடையாது, உங்களுடைய மனநிலை சரியில்லை, குடும்ப சூழ்நிலை சரியில்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. சரி, இளம் வயது ஆண் பெண்கள் படிக்கிற குழந்தைகள் எப்படி இருக்குன்னா, வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறதே பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளை தவிர்ப்பது நல்லது. இப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக வேலைக்கு போனீங்கன்னா அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அங்கே இருக்கிறவன் இங்கே போட்டு கொடுத்துருவான். டேய் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தன் வந்தான்டா என்கிட்ட இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவனு உங்கள் கரங்கட்டி எப்படியாவது உங்களை வேலையை விட்டு தூக்கணும் தான் நினைப்பானே தவிர உங்களுக்கு சரி இவன் வளரட்டும்னு எவனும் நினைக்க மாட்டான். அதனால் இப்போ சிம்மராசிக்கு புதிய வேலையில் மாறுவதற்கு வாய்ப்புகள் குறைவு, மாறாமல் இருக்கிறது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கூட, இருக்கிற கையில் இருக்கக்கூடிய 1-2 வாய்ப்புகள் கூட உங்களை விட்டு நழுவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால அல்லது நமக்கு நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம எதுக்கு அடுத்தவனுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த தெனாவட்டில் சில இழப்புகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும்னு சொன்னேன், அது தவறான சுகங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறைமுக தவறுகள் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அது என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. அதாவது வெளியூட வந்தால் கூட அவர் நல்லவர் தான்ப்பா, ஏதோ தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தள்ளிட்டு போவாங்களே தவிர நீ தப்பு பண்ணிட்டியா, நீ லாய்க்கு இல்லை, அது இதுன்னு பேச மாட்டாங்க. ஸோ உங்களுடைய மரியாதை உயர்வு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள், உங்களுடைய வேலை சார்ந்த வழக்குகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய நபர்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படாமல் எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி செயல்பட்டு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண விஷயத்தில் தள்ளி போடுறது நல்லதுன்னு ஏற்கனவே நம்ம பல விஷயத்தை பல தடவை சொல்லிட்டோம். இந்த மாதமும் அதே ஸ்டேட்டஸ்கோ தான். அதனால் திருமணத்தை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். அதே சமயம் காதல் வயப்பட்டுள்ள நபர்கள் உங்களுடைய பேச்சுக்களில் நளினத்தை பயன்படுத்துவது நல்லது. நீங்கள் லவ் பண்ணக்கூடிய நபரை வந்து சந்தேகப்படுறது, நீ எங்கே போனேன்னு, நான் ஃபோன் பண்ண ஏன் எடுக்கலை, இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவங்கள நெருக்கினீங்கன்னா அது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும். ஒரு நல்ல உறவு முறிவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், இந்த மாதம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் 2 தெய்வத்தை வழிபடணும். ஒன்று முருகன் வழிபாடு, ஸ்கந்த சஷ்டி கவச்சம், திருப்புகழ், இதை ரெண்டையும் தினமும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அட்லீஸ்ட் கேட்கவாவது முயற்சி பண்ணுங்கள். இந்த திருப்புகழை படிப்பதன் மூலமாக நா மணக்கும்னு சொல்லுவாங்க. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற அந்த திருப்புகழ் வரியை தினமும் சொல்லி வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா துர்கா சப்த ஸ்லோகி இதை அவசியம் படிக்க வேண்டும். துர்க்கையை வழிபடுவோர் எக்காலத்திலும் தோல்வியடைய மாட்டார்கள். உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களுக்கு துர்க்கையின் அருள் மட்டுமே துணை இருந்து உங்களை காப்பாற்றும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.